ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் மூன்று பேர் சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருந்தாங்க. தற்பொழுது இந்த சோமசூரியர் அவர்கள் தான் தப்புவதற்காக இறந்து கிடந்த இப்படியே படுத்திருக்கிறார். அந்த கண் இடைவெளிக்குள்ளால தெரிகிறது. இந்த போர் வீரர்கள் போகிறார்கள் போகிறார்கள் இப்படியே. இதே பின்னேரமாகிவிட்டதால் அன்றைய போர் முடிவில் எல்லாரும் போய்விட்டார். அப்போ பக்கத்தில் இருந்து இறந்து கிடந்த மாதிரி இன்னொருத்தன் நடித்திருந்தான். இவருக்கு பக்கத்திலே உள்ளவன் அவனும் போய்விட்டார். அப்போ இவர் தனியாக தான் இருக்கிறார். சரி, யார் கூட்ட வருவதென்று சொல்லி அப்போ இந்த கூட்ட வருகின்ற கூட்ட வரு என்னது இந்த கூட்ட வருவார்கள் சொல்லி பார்த்து கொண்டிருக்க. அப்போ மனோரமா சொல்கிறா, ஐயோ எங்கே சேரா சேர்கிட்ட வந்து சொல்லுவது இப்படி என்னுடைய புருஷனை காணவில்லை, அவர் இறந்திருக்கக்கூடும், அப்படி இப்படி இப்படி. அப்போ சேராய சேரன் சொல்கிறார், இந்த தான் இந்த சோமசூரியரை இப்படி எப்படி கொஞ்சம் தூரம் எறிந்து விட்டார். அவர் ஒரு இறந்தவனுக்கு பக்கத்தில் எங்கேயா விழுந்து கிடப்பார். அவருக்கு நீங்கள் சொ ஏதாவது சொல்லியிருந்தால் அதன்படி சிலவரை செய்து உயிர் தப்பி வந்து விடுவார், கவலைப்படாதீர்கள். அப்போ இந்த என்னது எனது கணவரை தூக்கி எறிந்து விட்டீர்கள், ஐயோ ஏற்கிற எனது கணவர் ஒல்லி குச்சியாக இருக்கிறார், நீங்கள் அவரை தூக்கி எறிந்தால் அவரது எலும்புகள் இவ்வளத்துக்கு நொறுங்கி இருந்து நொறுங்கி இருக்குவே கடவுளே. சரி, எந்த இடத்தில் போர் நடந்தது உங்களுக்கு தெரியும் தானே? ஓம் தெரியும், வாருங்கள் போகலாம்னு சொல்லி இந்த போர் நடக்கிற இந்த மைதானம், இந்த பழைய காலத்தில் இந்த போர் நடக்கின்ற தேசம், மைதானம், திடல், மற்ற என்ன வெளி இவ்வாறெல்லாம் அழைக்கப்பட்டது. அப்போ இந்த ஐரோப்பியர் காலத்தில் இந்த போர் நட நட ஒரு நடக்கின்ற இடத்தின் எல்லையை சீமா என்று அழைப்பார்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் சொல்லுவார், அது சீவான்னு சொல்லி. சீவாண்டால் போத்துக்கே சொல்லல, நான் நினைக்கிறேன் எல்லை என்று அர்த்தம். சரி, அப்போ இவ்வாறு இந்த போர் சூழல் இருக்கின்ற பொழுது சரி சோமசூரியரும் ஒரு மாதிரி சாதுவாக இருளத் தொடங்குகிறது. இனி விட பெறப்போறதில்லை, குத்தப்போவதும் இல்லை, எப்படியாவது எழும்புறம் இருக்கிற ஊத்தையெல்லாம் துடைக்கிறோம். மனோரமாவுக்கு ஒரு கதை சொல்கிறோம். இன்றைக்கு வேறு லெவலில் சொல்கிறேன் கதை. இப்படி அஞ்சு பேர் பத்து பேரை போட்டு தள்ளான்னு சொல்லி ஒரு பஞ்சு நேரம் அடிச்சு விடுவோம். சரி, அப்போ அதுக்கப்புறம் என்ன வேறு லெவலில் அப்படின்னு சொல்லி இது யோசிச்சு கொண்டு தெரியுது. அப்போ செகராய சேகரனும் இது மனோரமா அழுது கொண்டு வருது. ஐயோ என் புருஷன் என் புருஷன் மாதிரி தான் தெரிகிறார். ஆஹா இறக்கவில்லை இறக்கவில்லை அப்படின்னா கண்ணால் கண்ணீரெல்லாம் கொட்டுது, எல்லாம் துடப்படுது, கண்ணில் இருந்து வர எல்லாம் துடப்படுது. ஆ புருஷனை பேர் வருது, தம்பி நிற்கிற உயிரோடு, அப்பாடா என்ற புருஷன் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறான், நாளைக்கு போகிற போகிறான் என்ன நடக்குது தெரியாது. சரி இந்த புருஷருக்கு ஏதாவது உண்ட கதைச்சு ஏற்கனவே ஒரே ஒரு குழந்தை தான், இந்த வருஷம் போனோம்னா போரில் போய் பொட்டட்டு போட்டும் நான் என்ன செய்வோம் எனக்கு இரண்டாவது குழந்தை வேண்டும், ஏதோ இந்த லட்சம் இந்த ஒரு காட்சி என்ன தியாகம் செய்வோம் இன்றைக்கு. சரி ஆ அப்பாட ஒரு மாதிரி தப்பி விட்டீர்கள் பார்த்தீர்களா இறைவனுடைய அப்படி சேகராய சேகரன் தான் என்னை பிடித்து இப்படி எறிந்து விட்டான். நானும் இப்படி இந்த இறந்து கிடந்த போர் வீரருடைய சடலத்தில் சில பேர் கத்தியில் அதுகள் இருந்தேன். நானும் அதில் விட குத்துற மாதிரி இப்படி வச்சுட்டு கண்ணை மூடி கண்டு நிறுத்தினோம் விட்டேன். அவ்வளோ தான் நடந்த வேறு ஒன்றும் இல்லை. மற்றவன் பக்கத்தில் இருந்த அவனும் சாவில்லை, எனக்கு அது தெரியும். அவனும் தான் போர் முடிஞ்சவனும் ஓடிட்டான். என்னது ஆக இரண்டு பேரும் நடத்துவீர்கள். அவனை குத்தி விட்டுலாமே, அவனே என்ன குத்தவில்லை, பிறகு ஏன் அவனை நான் குத்துவான்? அவன் பாவம் இல்லையா? அவனுக்கு உன்னை மாதிரி ஒரு சி அதாவது எனக்கு ஒரு மனைவி இருப்பது போல அந்த அவனுக்கு இருக்கா? அதனால் அவனை குத்தவில்லை. நாளைக்கு வந்தால் யார் குத்துறான்னு தெரியாது. எனக்கு இதில் பெரிதாக ஈடுபாடுகள் கிடையாது. ஏதோ எனக்கு பக்கத்தில் அவளா குத்த வரும் பொழுதுதான் நான் குத்தி விடுவேன். மற்றபடி நான் எவனுக்கு குத்துற குத்துற இது ஒன்றும் இல்லை. சும்மா அந்த என்னடா கிடக்கிட்ட வாளை கேடு ஏற்ற வச்சு அப்போ அப்போ அப்பொழுது ஆடாங்க ஆடும் அப்படி இப்படி தடுத்து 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 இப்படியே நேரத்தை கழித்து எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் குத்தவில்லை? எனக்கு அவடா குத்துறானா? இல்லை. காயம் வந்ததா? இல்லை. அப்புறம் ஏன் புற குத்தோம்? சரி வா, உனக்கு போகிற உன்னிட்ட போய் கத்தியை கொடுத்து கேடயத்தை கொடுத்து உன்னை வேறு சார் அனுப்பி விட்டார். வேறு சேராசேகரன் பார்க்குறான், கடவுளே இந்த அளவு நான் என்னத்தை காலம். சரி பாப்பு ம மந்திரியாக இருந்து யார் கனகசூரிய சிங்கியார் இருக்குது, ஏதோ அவருக்கு நல்ல இதுகளை சொல்லு, நல்ல இதுகளை சொல்லப்பா. சரி என்ன செய்கிறது? ஏதோ இந்த மனோரமா அவர்கள் எங்களுக்கு சிறு வயதிலேருந்து கதைகள் சொல்வதும் சாப்பாடு எடுத்து தருவதும் சில சில வேலைகளை எங்களுக்கு சொல்லி சொல்லியிருந்தார். சரி நாங்கள் அவாவிடம் பழைய காலத்தில் கதைகள் கேட்டுறாங்க. அப்போ அவ அவங்களுக்கு ஒரு அக்கா ஒன்று இருந்தார். ஒரு முறை அவ கே கேட்டபடி காப்பாற்றி தந்து விட்டேன். சரி இனிமேல் சண்டை ஒழுங்காக போவோண்டு அடுத்த முறை மற மறக்காமல் ஒழுங்கான கத்தியையும் ஒழுங்கான கேடத்தையும் எடுத்துக்கொண்டு போனீர்கள் என்றால் தப்பி விடுவோம். நாங்கள் இருக்கும் வரை நீங்கள் உயிரோடு இருப்பீர்கள், கவலைப்பட வேண்டாம். போகணும் என்றால் என்னது என்னுடைய வீரர்களை உங்களுக்கு பக்கத்தில் நின்று போர் புரியுமாறு சொல்லிவிடுவோம், வேறு என்ன செய்கிறது? சரி, ஏதோ இந்த நாட்டுக்கு ரெண்டு மூணு நல்ல விஷயத்தை சொல்லுகிறீர், அதுக்காக சரி. கொஞ்ச காலத்துக்கு இந்த என்னது வன்னிய நாராயண பிள்ளை அவர்கள் இருக்கிறார். அப்போ மந்திரியும் தட்டுப்பாடாகத்தான் இருக்கிறார். இது வேறு யாரும் மந்திரியாக வரும் பொழுது ஏதாவது பார்க்கலாம். சரி, இப்படியே இரு. சரி, மனோரமா அக்காவை இந்த அரண்மனையிலே தனக்கு தெரிந்த ஏதாவது ஒரு வேலையை செய்கிறார். அவாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எழுதவும் தெரியும் என்று கேள்விப்பட்டேன். சரி, ஏதாவது சின்ன எழுத்து வேலை கிடந்தால் அதை கொடுத்து விடுவோம், ஏதாவது எழுதட்டும். சரி, இப்போ ஏதாண்டே நடக்கிற கதைகள் இருக்குத்தானே, அந்த கதைகளை எழுதும்படி சொ சொல்லிவிடுவோம். இந்த அதாவது வந்து இந்த முக்கிய சாராம்சம் இருக்கிற அதை ஏதாவது இந்த ஓலைச்சுவடி எழுதி போட்டு எங்களிடம் தந்தால் இப்போ இப்போ இந்த விஷயம் நடந்தது. இப்போ இந்த பழைய காலத்தில் என்றால் இந்த மன்னர் காலத்தில் ஒரு பெண் புலவர் இல்லை ஆண் புலவர் அவர்கள் இந்த இண்டு ஏதாவது நடந்தால் அந்த விஷயத்தை எழுதுவார்கள் ஒரு ஓலைச்சுவடி ஒன்றில். அப்போ அதை எழுதி இப்படி கொடுப்பாரோ, இன்றைக்கு தான் நடந்த விஷயம்னு சொல்லி அதை பத்திரமாக வைத்திருப்பார்கள். என்ற வரலாறு கடத்தப்பட வேண்டும், அதற்காக வைத்திருப்பார்கள். அப்போ அதே போல தான் சரி, இவா இப்படி உதவட்டும், சரி, அரிசி அரிதாக கேட்டால் அரிசிற வேலையை பார்க்கணும், சரி. அப்போ மறுநாள் காலை இந்த போருக்கு போகின்ற பொழுது இந்த வன்னியநாராயணன் சில திட்டங்களை தீட்டுகிறார். அப்படி செய், இப்படி செய், இங்கே போர் வீரரை அங்கே இதுக்குள்ள போ, அதுக்குள்ள எல்லாம் அந்த செய்கைகளை செஞ்சு காட்டுறது எல்லாம். அப்போ அரசர், இந்த பரராஜசேகரன், செகராஜசேகரன், மற்றது இப்போ ஒவ்வொரு படைக்கும் கொஞ்சம் பொறுப்பாக இருக்க கொஞ்சம் பெரியவர்கள், அவர்களும் அந்த அவர்களும் ஏதோ அவர்களும் சேர்த்து விளங்கப்படுத்தப்படுது. சரி, எல்லாம் எல்லாம் வடிவாக கேட்டுனீங்களா? சரி சரி சரி. அப்போ இந்த பரநிருபசிங்க படையாச்சி என்பவர் வந்து கொஞ்சம் இந்த பழைய காலத்திலேருந்து வேலை செஞ்சு ஒரு படையாச்சி பிரிவில் இருந்தபடியில் அப்போ அவரும் சரி, அப்போ அவர்களும் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தார்கள். அதே நேரம் இந்த வன்னியர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மக்களும் குறைவாக இருந்தார்கள். அப்போ இந்த வன்னியர் என்ற படைக்கு உதவி படையாக தான் இந்த படையாச்சி என்ற படையும் இவரோட கூட்டு சேர்ந்து இவர்களை சேர்த்து கொண்டார்கள். சரி, இவர்களுக்கு உதவு, இவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறார்கள், போருக்கு போக வேண்டும், அப்படியும் வந்து இவைகளோட சேர்ந்து இரு. ஆனால் அவையின் பூர்வீகம் வந்து வேறு. அவையின் பூர்வீகம் என்று சொல்லப்படுகின்ற பொழுது தமிழ்நாட்டின் ஒரு ஒரு பக்கமும் இதுக்குள்ள கொஞ்சம் கலிங்கம் இப்படியெல்லாம் சேர்ந்து வரும். அந்த படையாச்சி என்பவருடைய அதில் கூடுதலான மக்கள் தமிழ் பேசுவார்கள், சிலது தமிழும் அந்த அவர்கள் வாழ்ந்த ஊருக்குரிய அந்த பாசையும் பேசுவார்கள். இங்கே இருக்கின்ற படையாச்சி என்று சொல்ல இருக்கின்ற படையாச்சி மற்ற தமிழ்நாட்டில் முற்றாக அவர்கள் தமிழ் தமிழ்தான் பேசுவார்கள். சரி, வீட்டு ஒரு சுற்றி காடல் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுக் கொள் நான் மறுநாள் சண்டையில் என்ன நடந்தது என்பதையும் நாங்கள் இந்த காணொலி ஊடாக அறிய ஆவலாக இருக்கிறோம். ஆவலாக இருங்கள். வீட்டு முறை சுற்றி காலில் உங்களோட குருவண்ணா வாரர் இந்த கதையை தொடர்ந்து சொல்கிறார். நன்றி.